ஹாய், வாங்க தனபால், வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட்டு வந்தோடனே லைக் தான் போடணும், அப்புறம் தான் கமெண்ட் போடணும். என்ன சோகமாக இருக்கீங்க? இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அது என்ன அந்த அண்ணன் பேர் என்ன? முருகேசனா? ஐயோ, முருகண்ணா, சாரி. பேர் ஏன்னாட்ட டிவி இது பேர் மாற்றதுனால தெரியல. வாங்க முருகண்ணா, வணக்கம். தனபால் சாப்பிட்டீங்களா? வேலைலாம் எப்படி போகுது? பரவாயில்லையா? தஞ்சாவூர் நாட்டாம. ரைட், ஓகே, மறந்துட்டேன். மறந்து நான் என்னையே எனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு. மறந்துருந்தா உங்கள் பேரை கரெக்டாக படிப்பேனா? யோசிச்சாவது படிப்பேனா? நானே மாதத்தில் ஒரு நாளைக்கு லைவ் வருவேன், நீங்கள் அதில் 6 மாதத்துக்கு ஒரு நாளைக்கு வருவீங்க.
போடே போடே போ. தானாகாரன். எனக்கு என்னோட இதெல்லாம் ரமேஷ்.
சரி, ஓகே. லைக் போட்டிங்களா? ஓகே அண்ணா, ஓகே ஓகே. கோச்சிக்கிட்டிங்களா? சரி பரவாயில்ல, கோச்சுங்க. காசா பணமா கோச்சுங்க. எப்பவுமே வீட்டில் குழந்தைகளிடம் கோவப்பட்டு விட்டே இருப்பீங்களா? ஆஹா, குழந்தைங்கிட்ட கோவப்படலாம் மாட்டேன்.
சண்டை போட்டு தான் போடுவான்.
அவன் லைவ் போடும்போது அங்கே பாட்டை போட்டு விட்டுட்டு வந்து கதவு திறக்கிறான். லைவ் போட்டு நானே இன்னைக்கு தான் ஆன் பண்ணியிருக்கேன் ஒரு மாதத்துக்கு அப்புறம். அது மறுபடியும் அதுவும் காப்பிரைட்டில் விழுறதுக்கா? தெரியும்ல லைவ் போட்டிருக்கா பாட்டு போடக்கூடாதுன்னு, அதுக்காக பாட்டு.
ஓகே, ஒரே ஒரு வியூஸில் வந்து நின்றுச்சு.
ஆ.
என்னோட தங்கமகள் சேனல் அநியாயத்துக்கு ரொம்ப மோசமான நிலையில் போய் கொண்டிருக்குது. நான் தான் என்னோட சேனல் கெடுத்துக்கிட்டேன். ஒழுக்கமாக வீடியோ போட்டு இரவு வணக்கம் ரேவதி சீனிவாசன், வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். Welcome Thangamagal channel live chat. நானே தான் என் சேனலை கெடுத்துக்கிட்டேன். வீடியோவே போடல 2-3 நாளாக, ஒரு வீடியோ கூட போடல. நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குதான் இல்லை யாருக்குமே. லைவ்
ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா மியூட்ல?
டெய்லியும் போனால் தான் இல்லை, ஆனில் தான் இருக்கும். தஞ்சாவூர் நாட்டம். நான் சேனல் ஓப்பன் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வியூஸ் வந்து இந்த ஒரு வாரமாக வர வியூஸ் மாதிரி எனக்கு வந்தது கிடையாது. அவ்வளோ வியூஸ்.
கோயிலுக்குள்ள தான் போகணுமா? நீ போடுறது நிப்பாட்டிட்டேன்னா இனிமேல் போட மாட்டாங்க நினச்சி யாருக்கும் வரவே மாட்டாங்க. நான் இந்த பாட்டி தான் சொன்னேன்.
பேசுற பாட்டு. என் பேர் எழுதி இன்னொரு பேர் இருக்கு.
வயசானது. சும்மா சொல்லிட்டே இருக்காரு அப்பா.
ஹாய் ஹலோ, வாங்க ரவி கலா அண்ணா, வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா?
இவ்வளோ நேரம்
சாப்பிட்டேன் அண்ணா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டிங்களா? நன்றி. அருணாச்சலம் ஹாய் பாப்பு, வாங்க வணக்கம். நான் parotta chicken gravy. Okay super. இவ்வளோ நாள் லைவ் போடாமல் எங்கே போனீங்க?
என்னடா பண்ற? வழுக்கிட்டு போறேன். இது என்னமோ ராஜஸ்தான்லயே போயிடுச்சு அந்த வீடு. பொண்ணு வேற மாதிரி குடுக்கிக்கிறேன். குடுக்கிட்டு.
கொல கொலன்னு போச்சு.
வெளியே ஆஃப் பண்ணி விட்டுடே.
என்ன வந்து முழுக்கிய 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 முழுக்கிய.
வாயாடி பெத்த வரப்போர் யாரிவ இவ யாரிவ?
இந்தா ரெண்டு முட்டை முட்டை போடு.
அப்புறம் எப்படிடா வயிற்று?
செல்லுக்கட மாமானே, சொல்ல சொல்ல மாமானே.
அதான் அங்க பெட்ஷீட் இல்ல. ஏன் ஏன் இங்க வந்து இது பண்றது?
வந்தோடனே.